Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
2D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
பெரியார் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் உள்ள பெரியார் நினைவிடத்துல நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் நேரில் சென்று மரியாதை செலுத்தியிருக்காரு. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்க நடிகர் விஜய் கட்சி அறிவிப்புக்கு பின்னர் முதல் முறையா பொது நிகழ்வுல கலந்துட்டு இருக்காரு. ஸோ தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயர்ல கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் இன்னும் ஒரு படத்துல மட்டும் நடித்து முடித்துவிட்டு முழு நேர அரசியல் பணியில ஈடுபட இருக்காரு. உறுப்பினர்களை சேர்ப்பது, நிர்வாகிகளை நியமிப்பதுன்னு கட்சியை கொஞ்சம் சைலண்டாவே பலப்படுத்திட்டு வராரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு பெரியாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து தன்னோட எக்ஸ் தளத்திலையும் ட்விட் வந்து பதிவிட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து தான் மதியம் 2:30 மணி அளவுல சென்னை எழும்பூர்ல இருக்க பெரியார் திடலுக்கு விஜய் நேரில் சென்று பூமாலையை வைத்து பூக்களை தூவி மரியாதை செலுத்திருக்காரு. இதையடுத்து உடனடியாக விஜய் அங்கிருந்து புறப்பட்டு கார்ல சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை தாண்டி தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்க நடிகர் விஜய் கட்சி அறிவிப்புக்கு பின்னர் முதல் முறையா பொது நிகழ்வுலையும் கலந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில பிரதமர் மோடிக்கும் பிறந்தநாள் வாழ்த்து விஜய் வந்து ட்விட்டர் வழியா தெரிவிச்சிருந்தாரு. இதே போல இதுக்கு முன்னாடி விஜய் ஓணத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வந்து வாழ்த்து சொல்லல அப்படின்றத பலரும் விமர்சித்திருந்தாங்க. இதனால விஜயோட கொள்கை என்ன, ஸோ விஜய் செல்ல இருக்கிற பாதை என்ன அப்படின்றத அரசியல் விமர்சகர்கள் வந்து நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் விஜய் வந்து கடந்த மாதம் தவெக கட்சியோட கொடிப்பாடலை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரியே கட்சி வந்து தொடர்ந்து மாநாட்டையும் நடத்த போறதா விஜய் வந்து அறிவித்திருந்தாரு. ஆனா இது வந்து எங்க நடக்க போகுது, என்ன டேட் அப்படின்றத இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. கூடிய சீக்கிரத்துல மாநாடு நடக்க போற தேதியை வந்து விஜய் அறிவிப்பாரு அப்படின்றதுக்கு ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஆர்வலா காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
2D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.